குற்றாலம் பக்கத்தில் அழகான தோட்டம். இந்த தோட்டம் இருந்துன்னா ஒரு கோடி ரூபா தாங்க. இந்த தோட்டத்தோட ரேட்டு வெறும் ஐம்பத்தொம்போது லட்ச ரூபா. நம்ம குற்றாலத்துன்னு நினச்சிக்கிட கூடாது, உடனே போன் அடிக்கக்கூடாது. குற்றாலத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வந்துடணும். நம்ம தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும். தார் ரோட்லேருந்து பாதை, ப்ராப்பர் பாதை, அருமையான பாதை இருக்குங்க. அதுவும் கிணறு, உங்களுக்கு சொந்த கிணறு. நிறையா பேர் சொந்த கிணறு, பங்காளி கிணறுலாம் தேவையில்லை, சொந்த கிணறா நான் மட்டும் வந்து குளிக்கணும்னு நினைப்பிய. அதே மாதிரி ஒரு கிணறு, ஸ்விம்மிங் பூல் மாதிரி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், சொட்டு நீர் வசதியை பாருங்க. எண்பது தென்னை மரம், சப்போட்டா மரத்துலேருந்து எல்லாமே இருக்குங்க. எண்பது தென்னை மரமே எழுபது தென்னை மரம் நல்லா காய்ச்சிருக்கு. மேலெல்லாம் பாருங்க, இப்போ தான் காய் வெட்டியிருக்காங்க. எல்லாமே நல்லா காய்ச்சிருக்கு. நாற்பத்தஞ்சாயிரம் வெட்டுக்கு வருதுங்காங்க. உண்மையாக பொய்யான்னு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க தோட்டத்தை பார்ப்போம், எப்படி காய்ச்சிருக்குன்னு உள்ள காட்டுது. இப்போ தான் வெட்டியிருக்காங்க. தேங்காய் இளநீ எல்லாம் வெட்டிட்டே இருந்தாங்க. உள்ளெல்லாம் எப்படி காய்ச்சிருக்கு. இந்த மரத்தெல்லாம் பாருங்க, இந்த மரத்தெல்லாம் பாருங்க எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குங்க. சப்போட்டெல்லாம் இருக்குது. மொத்தமே ஐம்பத்தொம்போது லட்ச ரூபா தான். அதுவும் வாங்க குறைச்சி பேசுவோம், டேரெக்டாக பேசிடலாம். அதனால் நீங்கள் கவலையே படண்டாம். சப்போட்டா மரமும் காய்ச்சி தான் கிடக்குங்க. சீசன் இல்லை, சீசனுக்கு நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிரும். இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா பைப்பெல்லாம் பாருங்க, ஃபுல்லும் பைப்பு போட்டு மெயின்டெனன்ஸ் தண்ணி பாய்ச்சி சூப்பராக வச்சுருக்காங்க. வாங்க கிணத்தையும் பார்ப்போம். கிணறு உங்களுக்கு மட்டும்தான் இந்த கிணறு, வேறு யாருக்கும் கிடையாது. நீங்கள் ராஜாவாக எடுத்து குளிக்கலாம். உள்ளே பாருங்க, கிணற பாருங்க எப்படி தண்ணி கிடக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. தண்ணி டேஸ்ட்டு மீடியமாக இருக்குங்க. நல்லா ஒரு மீடியமான இதில் இருக்குது. மண்ணும் நல்ல மண், அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். தென்னை மரம், சப்போட்டா எல்லாமே இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், பிடிச்சா எடுத்துருவோம்.